அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. அதாவது இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாம். 5/8/2024 ஆகஸ்ட் மாதம் திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 20ஆம் தேதி. சூரிய உதயம் காலையில் 6:05 வந்து சூரிய உதயம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. திதி வந்து இன்று மாலை 6:36 வரைக்கும் பிரதமை திதி. அதற்கு பிறகு துவிதியை திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று மாலை 4:35 வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரம். அதற்கு பிறகு மக நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் மாலை 4:35 வரைக்கும் சித்த யோகம். அதற்கு பிறகு மரண யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று காலை 11:34 வரைக்கும் வியாதிபாதம். அதற்கு பிறகு வரியான் நாம யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை 6:04 வரைக்கும் கிமிஸ்துக்கினம். அதற்கு பிறகு மாலை 6:36 வரைக்கும் பவகரணம் இருக்குது. அதற்கு பிறகு பாலவ கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று மாலை 4:36 வரைக்கும் பூராட நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரைக்கும் இருக்குது. மாலை 4:45 5:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை மதியம் 1:45 2:45 வரைக்கும் கௌரி நல்ல நேரம். ராத்திரியில் வந்து பார்த்திங்கன்னா இரவு 7:30 8:30 வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை சந்திரன் ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சனி ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை குரு ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை செவ்வாய் ஓரை, 10 மணியிலிருந்து 11 மணி வரை சூரியன் ஓரை, 11 மணியிலிருந்து 12 மணி வரை சுக்கிரன் ஓரை, 12 மணியிலிருந்து 1 மணி வரை புதன் ஓரை, 1 மணியிலிருந்து 2 மணி வரை சந்திரன் ஓரை, 2 மணியிலிருந்து 3 மணி வரை சனி ஓரை, 3 மணியிலிருந்து 4 மணி வரை குரு ஓரை, 4 மணியிலிருந்து 5 மணி வரை செவ்வாய் ஓரை, 5 மணியிலிருந்து 6 மணி வரை சூரியன் ஓரை. ராகு காலம் காலையில் 7:30 9 மணி வரைக்கும் ராகு காலம் இருக்குது. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரைக்கும் குளிகை காலம் இருக்குது. யமகண்டம் 10:30 காலை 10:30 மதியம் 12 மணி வரைக்கும் யமகண்டம் இருக்குது. சூலம் கிழக்கு திசை. கிழக்கு திசையில் வந்து யாருக்கெல்லாம் நல்ல விஷயங்களுக்காக நல்ல காரியங்கள் செய்கிறதுக்காக போகிறீங்களோ, யாத்திரை செல்பவர்கள் கூட கிழக்கு திசை பார்த்து நீங்கள் யாத்திரை பயணம் போகிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் பரிகாரம் வந்து தயிர் கொஞ்சமாக எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த தயிரை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு போகிறது உங்களுக்கு வந்து போகிற காரியங்களில் வந்து வெற்றி கிடைக்கும். சந்திராஷ்டமம் வந்து பூராடத்துக்கும் உத்திராடத்துக்கும் நான் சொல்லியிருக்கேன். பூராடத்துக்கு வந்து சாயந்தரம் 4:36 வரைக்குமே சந்திராஷ்டமம் இருக்குது. அதற்கு பிறகு உத்திராட நட்சத்திரத்துக்கு ஸ்டார்ட் ஆயிரும். இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா தயிரில் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு நீங்களும் அதே மாதிரி கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலைக்கு ரெகுலராக போகிற வேலைக்கு நீங்கள் வந்து போனீங்கன்னா, வீட்டை விட்டு வெளியில் போகும்போது அந்த தயிரும் சர்க்கரையும் கலந்ததை ஒரு 2 ஸ்பூன் வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு போகிறது உங்களோட காரியங்களில் எந்த ஒரு தடங்கல்களும் இல்லாமல் இன்றைய நாள் முழுவதுமே நல்லபடியாக உங்களுக்கு வந்து எந்த ஒரு சிரமங்களில் இல்லாமல் காப்பாற்றி நீங்கள் சந்தோஷமாக வரக்கூடிய நாளாக வந்து அமையும். இன்றைக்கு வந்து என்ன விஷயங்கள் வந்து நல்லா பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து பெயிண்டிங் வேலை பண்ணுறது, சித்திர வேலைப்பாடு பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஓவியம் வரைகிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து இந்த இன்னைக்கு வந்து நாள் நல்லா இருக்குது. அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து செப்டிக் டேங்க்கு வந்து பாதாளம் சாக்கடை தோன்றதுக்கு, பாதாளம் வந்து வந்து தோன்றதுக்கு, கால்நடை பணிகள் செய்கிறதுக்கு, நவக்கிரக சாந்திகள் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம வந்து யாத்திரைகள் போகிறதுக்கு இன்றைக்கி வந்து நாள் நல்லா இருக்குது. ஒரு சிலையை கொண்டு வர்றோம் அப்படின்னா சிலைகள் பிரதிஷ்டை பண்ண கோயில்களாக இருக்கட்டும், வீட்டில் வந்து ஒரு சின்ன சிலைகள் வாங்கிட்டு வந்தால் கூட அந்த சிலையை வந்து இன்றைக்கி வச்சு நீங்கள் பிரதிஷ்டை பண்ணி சாமி கும்பிட்றது, பூஜா புனஸ்காரம் செய்கிறது ரொம்ப நல்லதாக இருக்குது. அதே மாதிரி ஆபரணங்கள் வந்து இந்த பாசி கோர்க்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வீட்டிலேயே செஞ்சு வேலைப்பாடு பண்ணுறவங்க அந்த ஆபரணங்களை வந்து தயாரிக்கிறது, நகைகள் வந்து தயாரிக்கக்கூடிய அந்த ஆசாரிகளுக்கும் இன்றைக்கி வந்து நாள் வந்து ஆபரணங்கள் தயாரிக்கிறதுக்கு நல்ல நாளாக வந்து இருக்குது. இன்றைக்கி வந்து கரி நாளுன்னு வந்து சொல்லப்படுது. அதனால் நம்ம எந்த கடவுளை வந்து வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவனையும் அம்பிகையும் சிவசக்தி வழிபாடு வந்து ரொம்ப நல்ல வழிபாடாக இந்த நாளைக்கு வந்து அமையுது. அதனால் நான் சொன்ன மாதிரி சந்திராஷ்டமங்காரங்கள் வந்து தயிரும் சர்க்கரையும் சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும்னு நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.